இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது acho pathigam. ரொம்ப அருமையான பதிகம் இது. ஐம்பத்தொன்று பதிகம் ஐம்பத்தொன்று. அதாவது உயிர்களை செம்மை நலம் அடைந்து சிவானுபவம் பெற்று என்றும் எங்கும் சிவனடியில் நிறுத்திட திருவாசகத்தோட ஐம்பத்தோராவது பாடல். மலங்களை கழித்து சிவபெருமானின் திருக்கரணியை எனக்கு கிட்டியது போல யாருக்கு கிட்டும் என எண்ணி பாசங்களை அறுத்து தாய் சிவகை ஏற்று வந்த எம் பெருமான் சிவபெருமானின் திருவடியே சரணம் என்று சொல்லப்படும் ஒரு அருமையான கருத்துக்கள் பொதிந்துள்ள ஒரு முக்தி தரும் பாடல். இதை ஏற்றி வந்துடும் மாணிக்க வாசகனார். அருமையான கருத்துக்களை உள்ளடக்கிய பாடல். நெருப்பிலே வெந்து விழப்போகின்ற ஈழப்பட்ட ஒரு உடம்ப உடலையும் நான் பிறவி என்று உண்மையினை நம்பின தீவினைகளை அனைத்துமே பெருக்கி கொண்டேன். கொத்தான மலர்களை சூடிய ஒரு அருமையான கருத்து. கொத்தான மலர்களை சூடிய பெண்கள் மேல் நான் விழுந்து கிடத்தேன், மார்பகங்கள் மேல் விழுந்து கிடத்தேன். அப்படிப்பட்ட என்னுடைய பந்தங்களை எல்லாம் அறுத்து என்னை ஆட்கொண்ட என் இயல்புத்தன்மையை கெடச் செய்து என் குற்றங்களை அறுத்து நிறைவான சிவபதத்தை எனக்கு அருளினான் சிவபெருமான். அடடா, இந்த பெருமானின் அருளை நான் பெற்றது போல வேறு யார் பெறுவார்கள்? பெண்கள் மேல் ஏற்பட்ட மயக்கத்தில் தாழ்ந்து வீழ்ந்து கிடந்தேன். எம்பெருமான் என் தலைவன் சிவபெருமான் என்னை மெதுவாக அழைத்து சென்று பாசம் என்ற தாழ்பாலை அவித்தான், பிழைக்கும் வழியை காட்டினான், ஓங்காரத்தின் உட்பொருளை எனக்கு அறிவினான். அடாடா அடடா, அந்த பெருமானின் அருளை நான் பெற்றது போல வேறு யார் பெறுவார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான பதிகம் இது. நம்ம இளையராஜா ஐயாவும் இதை பற்றி இந்த பாடலை வந்து திருவாசகம் அதை வந்து வெளியிட்டிருக்காரு சீடியை. அதுலேயும் நீங்கள் போய் இந்த பாடல் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய மகான்கள் பெரியார்கள் எல்லாமே உங்களுக்கு இதை பற்றி பொருளுரையோட சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் அறிஞ்சிக்கலாம். இப்போ பார்க்கலாம். முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடும் முயல்வேனே, பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சவே. அச்சவேன்றது வியப்புன்னு அர்த்தமாகுது. நெறியெல்லாம் நெறி தன்னை நெறியாக நினைவேனே, சிறு நெறிகள் சேராமே திரு அருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சவே.
அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென புனர்முலையார் போகத்தே மையல் உற கடவேனே மாலமே காத்தருளி தையல் இடம் கொண்ட பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. மன்னன் மன்னதனில் பிறந்து எய்த்து மாண்டு விடக் கடவேனே எண்ணமிலா அன்பருளி என்னை ஆண்டிட்ட என்னையும் தன் கண் தன் சுண்ண வெந்நீர் அணிவித்து தூநெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக் கருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே என வியந்து பாடியிருக்கிறார். பஞ்சாய அடிமடவர் கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேனே உன்னருள் பெற்றேன் உஞ்சேன் நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோல் வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை வந்தம் மறுத்து எனையாண்டு பரிசு அற என் துரிகம் மறுத்து அந்தம் எனக் கருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து விழக் கடவேனே பையவே கொடுப்போந்து பாசமென்னும் தாழ் உருவி உய்யும் நெறி காட்டு வித்திட்ட ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. சாதல் பிறப்பென்னும் தடம் சுழியில் தடுமாறி காதலின் மிக்கணியார் இழையார் கலவியிலே விழுவேனே மாதோரு கூருடைய பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியார் சீதரோடு திரிவேனே மும்மை மலரம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஒரு பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசக பெருமான் திருவடி போற்றி போற்றி. தொண்டே நினையுமாம் நினையே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.